என்னடா இவன் அப்படியே என்னடா அது மெதுவாக அப்படியே அந்த படிக்கல நின்னோம்னா அப்படியே கீழே அப்படியே தன்னால் கொண்டு வந்து விடுது. எங்கே இருக்கேன்னு பார்க்குறீங்களா? நான் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய one of the best place ப்ரூஃபுல்ல நின்றுருக்கேன். எங்கே இவ்வளோ வேகமாக அண்ணன் வரேன்னு பார்த்தீங்களா? ஒன்றுமே இல்லைங்க. அங்கே வந்து ஸ்னோ ஃபேண்டசி அப்படிங்கிற ஒரு இடம் ஒன்று இருக்குது, சரிங்களா? ஸ்னோ ஃபேண்டசி பார்த்திங்கன்னா ரொம்பவே கூலான ஒரு பிளேஸ், என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு பிளேஸ். அதுக்குள்ளே தான் நான் என்ட்ரி ஆனேன். உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே நீ வந்து ஜாக்கெட்டும் பூட்ஸும் வாங்கிட்டு போப்பா, மறந்துடாத கையுறையும் நீ வாங்கிட்டு போப்பா அப்படின்னு சொல்லி சொன்னார். சரிங்களா? வாங்கிட்டு வந்தேன். என்னடா இது, நம்ம வந்து நார்மலாகவே உள்ளே போக வேண்டியதானே, எதுக்காக இந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தேன். சரி, யோசிச்சுட்டே தான் இருந்தேன். சரி, இருந்தாலும் நம்ம போட்டுக்குவோமே, மக்கள் எல்லாருமே போட்டிருக்காங்க, சிவச்சந்திரன் மட்டும் என்ன ஸ்டைலிஷாக எல்லாத்தையும் எடுத்து போட ஆரம்பித்தேன். கொஞ்சம் வே ரொம்ப சோ ஹீட்டான ஒரு ப்ளே டைம் இது, சம்மர் டைமு. இதையெல்லாம் போட்டோன்னா ரொம்பவே ஹீட்டாக இருந்துச்சு. எவன்டா இதெல்லாம் போட்டுட்டு உள்ளே போகிறதுன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு அதெல்லாமே செட் பண்ணி ரெடி ஆகிட்டேங்க. சரிங்களா? கையில் அந்த க்ளோவெல்லாம் போட்டு பக்காவாக ரெடி ஆகிட்டேன். ஆனால் எனக்கு ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சு. சரி முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேமராமேனுக்கு அப்படியே கையை தூக்கி காமிச்சிட்டேன், முடிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஓப்பன் பண்ணும்போது நீ ஏன் எதுக்கு ஓப்பன் பண்ணுற, நான் எதுக்கு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஓப்பனர் திட்டினார். அதையும் வாங்கிட்டு அப்படியே உள்ளே பூந்தேன். உள்ளே போ போகும்போது லைட்டாக கையை நடுங்க ஆரம்பிச்சிச்சு. என்னடா அதுன்னு உள்ளே வந்து பார்த்தா அப்படியே உள்ளே வந்துட்டேங்க. சுற்றிலும் பார்த்தா எல்லாம் ஜாலியாக விளாண்டுருக்காங்க. நம்மளும் கையில் க்ளவு கழட்டிட்டு வந்தேன். க்ளவு போட வேண்டிய சூழ்நிலையை வந்து கிரியேட் ஆயிடுச்சு. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நடுங்க ஆரம்பிச்சிட்டேன். மெதுவாக உள்ளே நுழைஞ்சிட்ருக்கேன். அவங்கவுங்க அவங்கவுங்க ஜாலியாக விளாண்டுருக்காங்க. நம்ம என்ன பண்ண முடியும், வேடிக்கை தானே பார்க்க முடியும். இங்கே வந்து சினிமா பாட்டு நிறைய ஓடிட்டு இருந்துச்சுங்க. உண்மையாக சொல்ல போனால் அந்த சாங்ஸ் எல்லாம் ரொம்ப பீட்டிங்கெல்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. டான்ஸும் நிறைய பேர் விளா பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் அந்த சாங்கை வந்து ஃபுல்லாக என்னால் பண்ண முடியல. அது வந்துட்டு யூடியூப் அல்காரிதம் வந்துட்டு அதை ஏற்றுக்காது. ஸோ அதன் காரணமாக பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு சாங் இல்லாமல் ஜஸ்ட் மியூசிக்கோடு இது பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ந நரி, அந்த அது நரிங்கன்னு சொல்கிறத விட அந்த பனி பிரதேசங்களில் மட்டும்தான் இந்த நரி இருக்கும். அதை வந்துட்டு அழகாக செட் பண்ணியிருந்தாங்க. இது வந்துட்டு நம்ம ஜறுக்கிட்டு வந்துட்டு அப்படியே போகக்கூடிய ஒரு விஷயம். இது வந்து அந்த பனியில் வந்து ஜாலியாக ஜறுக்கிட்டு வர்றது. எனக்கு கொஞ்சம் கை கால் நடுங்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போவே நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே ஒவ்வொரு பிளேஸாக மெதுவாக போயிட்டு இருந்தேன். ஒரு ஊஞ்சல் மாதிரி ஒன்று இருந்துச்சு. இந்த இடத்துல நான் சில எடிட் பண்ணிட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் ஏறி உட்காரும்போது லைட்டாக ஸ்லிப் ஆயிடுச்சு.
பார்த்தீங்களா எப்படி ஜாலியாக விளாண்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் உங்கள் ஃபேமிலியோடு அப்படியே வந்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவர் வந்துட்டு அவங்க கொடுக்குறாங்க. ஐநூறுரூவா ஐநூற்றி ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் குழந்தைங்களை கூப்பிட்டு வந்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு நானூற்றி எண்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. உள்ளே வந்தாலே உங்களுக்கு தெரியும், எங்கேயோ நம்ம வந்துட்டு ஒரு காஷ்மீர்லேயோ இல்லாட்டி ஏதோ ஒரு பனி பிரச பிரதேசத்துலேயோ நம்ம வந்து போயிட்டோங்கிறது மட்டும் நல்லாவே தெரியும். இந்த செட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் நேரத்தில் உங்களுக்கு ஒரு கிளிப்பிங் வரும் பாருங்கள். மேலே இருந்து அந்த பனிப்பொழிவு வந்துட்டு கீழே வர மாதிரி, இதெல்லாமே கீழே வந்து பனிக்கட்டிங்க தெரியுதுங்களா? ஸோ இந்த பனிக்கட்டி வந்துட்டு மேலே வந்து அந்த பனி வந்துட்டு வர மாதிரி, அந்த பனிக்கட்டி வந்து வர்ற மாதிரி அவங்க செட் பண்ணி வச்சுருப்பாங்க. அது அப்படியே கீழே வந்துட்டுருக்கும். நானும் கையில் வந்து திரும்பவும் க்ளோவை கழட்டிட்டு பார்த்தேன். அது வந்துட்டு மேலேயே விழுந்துட்டு இருந்துச்சு. அவங்க பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே ஸ்லோவாக அப்படியே வந்து கீழே விழுகும். சரிங்களா? நான் குளிர் தாங்க முடியாமல் பனிக்கட்டியை வந்துட்டு மேலேயும் விழுந்துருச்சா, சரி அப்படியே மெல்ல மெதுவாக மூவ் பண்ணலாம். நிறைய பேர் ஃபேமிலியோடு இங்கே ஸ்பெண்ட் பண்ணிட்டுருக்காங்க. சரி, அடுத்தடுத்து என்ன இருக்குங்கிறத அப்படியே லைனாக பார்த்துட்டு வருவோம். அப்படியே போயிட்டுருக்கேன். போனதுக்கப்புறம் சில விஷயங்கள் நான் வந்துட்டு இந்த இடத்துல என்னால் கவனிக்க கூட முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ குளிராக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் வெளியே இருக்கும்போது அவ்வளோ ஹீட்டாக இருந்துச்சு, குளிர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து மேலே ஏறி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போய் பார்த்தேன். அங்கே வந்து அவங்க வந்து கையில் வந்துட்டு நம்ம ஜாலியாக ஜறுக்கிட்டு போகிற மாதிரி சில விஷயங்கள் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே நல்லா இருந்துச்சு. விளையாடணும்னு நினச்சேன். பட் வந்துட்டு சப்போஸ் நமக்கு எதாவது ஸ்லிப் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதில் விளையாட முடியல. தெரியுங்களா? இதில் தான் வந்துட்டு நம்ம ஜறுக்கிட்டு போகிற மாதிரி செட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு சின்ன சைடில் வந்துட்டு அழகாக ஒருத்தர் மட்டும் ஜாலியாக ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒரு இது இருக்கும். உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஸ்னோ ஃபேண்டஸியில் நீங்கள் என்னென்ன ஜாலியாக ஃபன் பண்ண முடியுமோ அது எல்லாமே இந்த ப்ளேஸில் இருக்குது. நானும் சரி இதுலேயும் போயிட்டு நம்ம லைட்டாக கால் வச்சுட்டேங்க. அந்த கால் வச்சோன்னா அவர் சொன்னார், வேணாங்க இது உங்களுக்கு வந்து ஸ்லிப் ஆயிரும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க சார் அப்படின்னாங்க. ஸோ ஓகேங்க, இப்போ காட்டுவேன் பாருங்கள். இந்த இடத்துல தான் லைட்டாக கால் வச்சிட்டேன். எனக்கு இழுத்து விட்டுருச்சு, லைட்டாக இழுத்து விட்டுருச்சு. அதுக்கப்புறம் இது கொஞ்சோண்டு கால் வச்சா கூட உள்ளே நம்மளுக்கு வந்து ரொம்பவே வலிக்கிட்டு போயிடும். ஏன்னா இதெல்லாமே பண்ணிக்கிட்டிங்கனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக தான் அவங்க ஷூஸாக ப்ளஸ் வந்துட்டு நமக்கான ஜர்க்கின் இதெல்லாமே கொடுக்குறாங்க. நான் உள்ளே வர்றதுக்கு முன்னாடி நான் எதுக்குடா இதெல்லாம் கொடுக்குறாங்கன்னு நினச்சேன். இது இல்லாமல் நான் போயிருந்தேன்னா ஜன்னி தான் வந்திருக்கும் எனக்கு. சரிங்களா? அவ்வளோ ஒரு குளிராக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு இது ஒரு ஃபன்னி மூமெண்ட்டுங்க. சரி, நமக்கு வந்துட்டு அது ஒரு என்ஜாய் பண்ணுறதுக்கான ஒரு மூமெண்ட்ஸ் தான் இது. இது வந்துட்டு அது பாலம் மாதிரி இருக்கும், செட் பண்ணியிருப்பாங்க. அதில் வந்துட்டு நம்ம மெதுவாக நடந்து போகணும். அதுலேயும் நீங்கள் போகும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக போகணுங்க. ஏன்னா அந்த இடத்துலையும் பனியெல்லாம் இருக்குது, கால் வச்சிங்கன்னா உங்களுக்கு வழுக்கி விட்டுரும். சரிங்களா?
நிறைய பேர் அதில் அப்படியே ட்ராவல் பண்ணிகிட்ருக்காங்க. மேக்ஸிமைஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நாளைக்கு மட்டும் கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேருக்கு வரைக்கும் கூட உள்ளே வந்துட்டு போகிற மாதிரி அவங்க செட் பண்ணியிருக்காங்க. ஒன் ஹவருக்கு வந்துட்டு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். மேபி ஒன் ஹவருங்கிறது வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஃபார்ட்டி மினிட்ஸ்லேயே உங்களுக்கு அந்த குளிர் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சதுன்னா நீங்களே போயிட்டு அவுட்டோர் இருக்கும், அங்கே வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்களே ஓப்பன் பண்ணி விட்டுருவாங்க. சரிங்களா? இந்த மேலே போயிட்டு சைடில் போனீங்கன்னா உங்களுக்கு நின்று பார்க்குற மாதிரியும் அங்கே செட் பண்ணியிருப்பாங்க. ரெண்டு இடத்துல அவங்க செட் பண்ணியிருக்காங்க. நாம் வந்து இப்போ அந்த ஒரு செட் பண்ணியிருக்கக்கூடிய அந்த ஒரு என்ன சொல்கிறது, மர வீடுன்னு சொல்லுவாங்க. பனி பிரதேசத்துங்களெல்லாம் அந்த மாதிரி மர வீடுகள் நீங்கள் பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் அந்த சாங்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணோன்னே கொஞ்சம் பீட் சாங்ஸ் எல்லாம் போடும்போது அந்த கலர் லைட்ஸ் எல்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த சாங்கெல்லாம் என்னால் ஓப்பனாக சவுண்ட் எடுத்து விட்டு என்னால் போட முடியாது, ஏன்னா இஷ்யூஸ் வந்துடும் அது எப்படின்னு. அதனால தான் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அந்த சாங்ஸ் இல்லாமல் ஜஸ்ட்டு மியூசிக்கோட என்னுடைய வாய்ஸோட வாய்ஸ் ஓவராக நான் கொடுத்துட்ருக்கேன். சரிங்களா? அப்படியே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லாம் டான்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. தெரியுதுங்களா? பீப்புள்ஸ் எல்லாருமே டான்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஜாலியாக அவங்க ஃபேமிலியோட, குழந்தைங்களோட, ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த கலர் லைட்ஸ் சேஞ்ச் ஆகுறது எல்லாமே உங்களுக்கு தெரியும். தெரியுதுங்களா? அவங்க டான்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதெல்லாம். ஸோ அந்த சாங்ஸுக்கு ஏற்ற மாதிரி அவங்க டான்ஸும் பண்ணிக்கலாம், நீங்கள் விளாண்டுக்கலாம். ஸோ நீங்கள் இழுத்துட்டு போகலாம். ஸோ சூப்பராக இருக்குங்க. ஸோ ஒரு ஒன் ஹவர் வந்துட்டு எனக்கு போனதே தெரியல, ரொம்ப என்ஜாய் பண்ணேன். நீங்களும் உங்கள் ஃபேமிலியோடு நீங்கள் இந்த மாதிரி ஒரு பிளேஸ்க்கு போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே வந்துட்டு என்னால் குளிர் தாங்க முடியல. என் ச என் கூட வந்த சக you YouTuber sir ஒருத்தர் இருந்தார். அது அதோட பார்த்திங்கன்னா என்னுடைய கேமராமேன் அபினேஷும் ரொம்ப குளிரில் சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பிளான் பண்ணோம். வெளியே வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் கிளைமேட் சேஞ்ச் ஆச்சு. சரிங்களா? ஸோ இந்த ஸ்னோ ஃபேண்டசி பற்றி இந்த ஷாப்புடைய ஸ்டாஃப் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவார். அதையும் நீங்கள் கேட்டுக்குங்க. ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக வந்த பார்வையாளர் இருந்தாங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.
ஹலோ, welcome Siva Arun டிவிக்கு இப்போ தான் முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஸோ இன்னைக்கு வந்து ப்ளூ ஹில்ஸில் இருக்கேன். ப்ளூ ஹில்ஸில் பார்த்தீங்கன்னா ஸ்னோ ஃபேண்டசி அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கேன். ஸோ இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஜாலியான ஒரு என்ட்ரன்ஸோட நான் முன்னாடி நின்றுருக்கேன். ஸோ இங்கே இருக்கக்கூடிய ஸ்டாஃப் இருக்காங்க, அவங்ககிட்ட கேட்போம். சார் வணக்கம் சார், உங்கள் பேருங்க சார்? வினோத். ஸோ இந்த ஸ்னோ ஃபேண்டசி பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the தமிழ்நாட்டில் வந்து இப்போ கோயம்புத்தூர்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் புது ப்ராஜெக்ட்.
ஓகே
இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு எயிட் நைன் இயர்ஸ் ஆயிடுச்சு.
ஓகே
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லுமே ஸ்னோ ஃபால் இருக்கும், பீச்சஸ்ஸு எல்லாமே வாட்டர் ஃபால் எல்லாமே இருக்கும்.
ஆ ஆ ஓ
ஸோ நீங்கள் வந்து உள்ளே வந்தீங்கன்னா நீங்கள் கம்பல்சரி உங்களுக்கு என்ஜாய்மெண்ட் இருக்கும்.
ஆ ஆ ஓ ஓ சரிங்க.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நாங்கள் கேரண்டி கொடுக்குறோம். ஸோ நீங்கள் வந்து அதை டைம் எடுத்து நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறதை பொறுத்து உங்களுக்கும் உங்களோட என்ஜாய்மெண்ட்டும் அப்படியே கன்ஃபார்மாக.
பியூட்டிஃபுல். சார், இங்கே வந்துட்டு ஸ்னோ ஃபேண்டசி வந்துருக்காங்க. இங்கே வந்து சில்ட்ரன்ஸ் வந்து ரொம்ப விரும்பி வராங்க.
ஆ கண்டிப்பாக வராங்க. ஏன்னா மேக்ஸிமம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் கிட்ஸ் நிறையா இருக்கும். ஆனால் அந்த குழந்தைங்க பார்த்துட்டு போகுது.
ஆ
ஸோ பார்த்துட்டு போகும்போது நமக்கு என்ஜாய்மெண்ட் நிறையா இருக்குது. ஸோ அதனால் அது மூலியமாக நமக்கு வந்ததுனால பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு லாஸ்ட் ஒரு ஃபியூ மந்த்ஸில் வந்து நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குது. ஸோ இந்த சம்மர் ஃபுல்லாகவே ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் நல்லா போயிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, குழந்தைங்களுக்கு அந்த அளவுக்கு விரும்பி பிடிக்குது பிடிக்குது நம்ம.
புரியுது. ஓ,
ஏன்னா அவங்களுக்கு இங்கே நம்ம உள்ளூர்லேயே வந்து ஒரு லோக்கல் பிரான்ச்சில் வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும் போது அவங்க குழந்தைங்களோட ஃப்யூச்சர் என்ஜாய்மெண்ட் அந்த மாதிரி இருக்குது.
என்ஜாய் பண்ணுறாங்க சார். சார், ஒரே நேரத்தில் எத்தனை பேர் உள்ள போய்
ஒரே நேரத்தில் எங்களோட கெப்பாசிட்டி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுலேருந்து எட்நூறு பேர் வரைக்கும் விளையாடுறதுக்கான கெப்பாசிட்டிஸ் இருக்குது. ஸோ அது வரைக்கும் கொடுக்க முடியும். ஆனால் மேக்ஸிமம் இப்போ இருக்கிற வந்து கொஞ்சம் வச்சு வச்சுட்டு வராங்க. இப்போ நிறையா நேரம் வந்து இருந்தால் விளையாட முடியும். சில ஒரு இருக்கிறது அவங்க கெப்பாசிட்டி பொறுத்து தான் அமையும். அவங்க வந்துட்டு என்ஜாய்மெண்ட் எவ்வளோ நேரம் விளையாடுறாங்க அப்படின்னு பொறுத்து
சார்? இது நீங்கள் ப்ரொபோசிஷன் ஸோ உள்ளெல்லாம் என்ன
உள்ளே வந்து வெறும் ஸ்லைடர், டியூப் ஸ்லைடர் மட்டும் தான் இருக்குது. ஸோ இங்கே சின்ன சின்ன குழந்தைங்க விளையாடுறது, பெரியவங்க விளையாடுறது தனியான டியூப் ரைடர்ஸ் மட்டும் தான் இருக்குது. ஸோ மற்றபடியான ரைட்ஸ் இல்லை. அதில் ஒரு ஏழு விதமான ரைட்ஸ் இருக்குது. ஸோ அதில் வந்து ஒவ்வொருத்தர் பெரியவங்க போகலாம், ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஏஜ் குரூப்பில் இருக்கிறவங்க அந்தந்த ஏஜில் விளையாடலாம், தனித்தனியாக விளையாட முடியும்.
வந்து என்ன
அடல்ட் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி, கிட்ஸ் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் எயிட்டிமா தௌசண்ட். ஸோ இது வந்து கம்பல்சரியாக இது ஸ்டாண்டர்டாக இருக்குது. அப்படியே டைமிங் ஆக்சுவல் டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் டைமிங் வச்சுருக்கோம். இப்போ அதையும் மீறி இருக்கிறவங்க அது வந்து எக்ஸ்ட்ரா ஸ்பெண்ட் பண்ணணும், எனக்கு எக்ஸ்ட்ரா டைம் பண்ணணும்னு கேட்குறவங்களுக்கு எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராவும் டைமிங் பே பண்ண வேண்டியது. ஸோ எக்ஸ்ட்ரா டைமிங் நாங்கள் கொடுக்குறோம் கொடுக்குறோம் அதுக்கு வந்து வேஜஸோ சார்ஜஸ் எதுவும் பண்ணலை, அது மாதிரி எதுவும் பண்ணலை. ஸோ எக்ஸ்ட்ரா டைமிங்கும் நாங்கள் கொடுக்குறோம். ஸோ ஆக்சுவலாக ஒன் ஹவர் தான் அந்த டைமிங். இப்போ ஒரு கொஞ்ச நாளாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அன்லிமிட்டட் டைமிங் கொடுக்குறோம். ஸோ கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக ஆஃபராக கொடுத்துருக்கோம். ஒரு த்ரீ மந்த்ஸ் நல்ல ஒரு ரெஸ்பான்சிபிள் வந்துருக்கு. ஸோ இப்போ அது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அடுத்தடுத்த ஸ்டேஜ் ஒவ்வொரு கலர்லேருந்து அப்படியே இந்த மாதிரி மாற்றிட்டு போகும், இந்த மாதிரி மாற்றி கொண்டு போயிட்டு
கொண்டு போயிடுங்க சார். இந்த அதாவது ப்ளூ ஃபில்ம்ஸில் வந்து
இது ப்ரூக்ஃபீல்ட்ஸ் மாலில் வந்து கிருஷ்ணாவில் ப்ரூக்ஃபீல்ட் மாலில் தேர்ட் ஃப்ளோரில் வந்து தேர்ட் ஃப்ளோரில் அது
சார் இந்த கான்டாக்ட் ஆ
கான்டாக்ட் நம்பர் வந்துட்டு இது ஆஃபீஸ் நம்பர் தான் இருக்குது. அது வந்து ஆ புக் பண்ணி புக் பண்ணிக்க வேண்டிய அவசியமே இல்லை.
புக் பண்ணிக்கலாங்களா சார்? இங்கேயே வந்து நிற்கிறேன்.
நீங்கள் நேர்லேயே வந்து எடுத்துக்கலாம். எப்போவுமே அவைலபிலிட்டி இருக்கும்.
ஆ
ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நே ஒரு மணி நேரத்துலேயே நம்ம அவ்வளோ பேர் கெப்பாசிட்டி ஏற்றும் போது இங்கே வந்து எப்போவுமே வந்து ஃப்ரீ ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற கஸ்டமர் ஒரு நான் ஒரு மணி நேரத்துக்கு வந்து இரநூறு பேர் அல்லது முந்நூறு பேர் இருக்காங்க. ஸோ அதுக்கு மேலேயே நம்ம கெப்பாசிட்டி இருக்கிறதுக்கு இங்கே ஃப்ரீ டைம் நிறையவே இருக்குது. இப்போ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பேர் இருக்காங்க, அவ்வளோதான். இப்போ நீங்கள் உள்ளே போனீங்கன்னா அவ்வளோ பேர் தான் இருக்காங்க.
ஓ
ஸோ மணிக்கு மணிக்கு அப்படியே மாறிக்கிட்டே இருக்கும்.
ஆ
டைமிங் ஏற்ற மாதிரி அப்படியே மாறிக்கிட்டே போகும். ஸோ ஒரு பத்து கஸ்டமர் உள்ளே வராங்கன்னா பத்து கஸ்டமர் வெளியே போயிடும். ஸோ அதனால் அந்த டைமிங்கை தான் ஃப்ரீடமும் அந்த இடத்துல கேப் நிறையவே இருக்கும். ஸோ நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
Thank you sir. நிறைய விஷயங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. Thank you so much sir. Name sir?
Vinod.
Thank you sir.